கால்பந்து போட்டிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு ரொம்ப நன்றி. என்ன பண்றாங்கன்னா, இந்த போதை வஸ்துகளுக்கு இந்த வாயில வைக்கிறாங்கல்ல கூலிப்பு மாதிரி வேண்ட போதையெல்லாம் நிறைய பணங்கள். நாங்கெல்லாம் அந்த காலத்துல சிறு பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா பனங்கல்லு தான் குடிச்சாங்க. இப்ப போதைப் பொருளை பார்த்தீங்கன்னா எதோ வந்துருச்சு. அப்ப அந்த போதையை நம்ம பயன்படுத்தும் போது என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட முகம் சிதைஞ்சு போயிருது, அசிங்கப்பட்டு போயிருது, பெற்றோர்களுக்கு அசிங்கமா போயிருது. நீங்க தயவு செஞ்சு யாருமே 10 மணிக்கு மேல வெளியே நிக்காதீங்க. இந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தை தான், நல்ல குழந்தை தான் பிறக்குறீங்க. இடையில வர்ற கெட்ட பழக்கத்தினால நம்ம வீட்டுக்கும் பெரிய அவமானம் ஆயிருது. ஆனா நீங்க நினைக்கலாம், நம்ம சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு சில பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த நேரத்துல பயன்படுத்துறாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைகளை கண்டுக்கிற மாட்டாண்டு இந்த போதையில வாங்கிட்டு வர சொல்றது, கொண்ட போய் கொடுக்க சொல்றது, இப்படி எல்லாம் பண்ண போகும்போது, ஆனா உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க சொன்னா போலீஸ்லாம் உங்களுக்கு தண்டனை கொடுக்காம இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா, புடிச்சுக்கிட்டு போய் சீர்திருத்த பள்ளின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா, அதுல கொண்ட போய் 5 வருஷம் 6 வருஷம் விட்டுருவாங்க. அப்புறம் அந்த 5 வருஷம் 6 வருஷம் நீங்க ஊருக்கு திரும்பும் போது உங்களுக்கு எப்படி முத்திரை குத்திடுவாங்க தெரியுமா? இவன் போதைக்கு அடிமையாகி போயிட்டு இதுல ஜெயில இருந்துட்டு வந்தவன் அப்படிமா. அப்ப இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிளாக் புள்ளியாவே ஆயிரும், அதை துடைக்கவே முடியாது. இதெல்லாம் நீங்க உணர்ந்து பார்த்து நல்ல விதமா பெற்றோர்களுக்கும் தாய்மார்களை நீங்க தான் கவனிக்கணும். அப்படி இருக்கும் போது நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, இந்த போதை வஸ்துக்கே நீங்க அடிமையாயிராதீங்க. விளையாட்டு நேரம் நல்ல ஃப்ரீடம் உங்களுக்கு இருக்குது, நல்லா விளையாடுற நேரம் விளையாடலாம், படிக்கிற நேரம் படிக்கலாம். இது போக நீங்க என்ன செய்யணும், கொஞ்ச நேரம் வாசிப்பு தன்மை. அண்ணா அப்பவே சொன்னாரு, என்ன சொன்னாரு, ஒரு லைப்ரரியை திறந்தால் பல சிறைச்சாலைகள் மூடப்படும் தான் அண்ணா அப்பவே சட்டத்துல எழுதி வச்சாரு. அதனால எதுக்கு நான்லாம் எங்க போனாலும் பிள்ளைங்களை வாசிப்பு தன்மை வாசிப்பு தன்மை எதுக்கு சொல்றேன்னா, வாசிங்கள் தான் அதுல உள்ள நல்ல செய்திகள் வரும்போது நம்ம மைண்ட் ரீ பண்ணும். நல்ல செய்தி இருக்கும்ல, லைப்ரரி போய் படிக்க போகும்போது நல்ல செய்தி இதெல்லாம் என்ன வரும், கெட்ட செய்திலாம் வராதுல்ல. அதனால கண்டிப்பா நீங்க என்ன பண்றீங்கன்னா வாசிப்பு தன்மையை கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும். ஒரு அரை மணி நேரம் கூட போதும், அதுவே ரொம்ப இதாக எடுத்துக்கிறேன். நீங்க எல்லாம் படிச்சு ஒவ்வொரு மாணவர்களும் நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்து, பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்து, பெரியவர்களை முதல்ல இப்படி மதிக்க கத்துக்கிறோம். ஒரு வேஷ்டி கட்டியிருந்தோமா, பெரியவர்கள் இருந்தாங்கன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவுத்துட்டோம்னா அவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இப்ப பாரு, ஒரு சின்ன பையனா இருந்தோம் நம்ம பெரிய ஆள் வர்றோம்னு சொல்லிட்டு மரியாதையோட வேஷ்டி அவுத்து விடுறோம் அப்படிங்கிறத மரியாதை நம்ம கொடுத்துட்டோம்னா மரியாதை நம்மளை தேடி தானா வரும்.